ஃப்ரெண்ட்ஸ், 4:30க்கெலாம் எழுந்து சாணி போட்டு கோலம் போட்டு அடுத்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு பாருங்கள் வச்சாச்சு. அடுத்தது வெத்தலை தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி நேற்றே திங்கக்கிழமையே வச்சிட்டேன். இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டுருக்கேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல்கிறேன், முருகர் வந்து நம்பினா கை விடுறதே கிடையாது. நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் முருகரே கும்பிட்றேன். நான் முருகரை கும்பிட்டதே கிடையாது. ஆனால் இப்போ தான் நான் இது ரெண்டாவது வாரம் வெத்தலை தீபம் ஏற்றுறது. மன நிறைவாக இருக்குது. யூடியூப்பில் வந்து நான் முருகர் வந்து ஒரு நேற்று வந்து யூடியூப் தள்ளிகிட்டே இருந்தேன்னா, அப்போ வந்து முருகர் ஒரு யூடியூப்பில் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, நான் உன் வீட்டுக்கு வரேன், நீ கண்டிப்பாக என்னைய கும்பிடு, கண்டிப்பாக நான் உன் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக அழுகையே வந்துடுச்சுங்க. எனக்கு சொன்ன மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னவோ தெரியல, மனசு அந்த மாதிரி தான் எனக்கு சொல்லுது. நான் வந்து மனுஷனை நம்புறேனோ இல்லையோ, கடவுளை கண்டிப்பாக நம்புவேன். கடவுள் பக்தி எனக்கு வந்து ரொம்ப இருக்குது. அதனால தான் நான் கடவுளை தான் எப்பயுமே நான் கடவுளை தான் பண்ணிகிட்ருக்கேன். இது முகூர்த்தம், இந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து நான் வருஷக்கணக்காக டெய்லியும் எனக்கு எப்பப்போலாம் டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக போட்டுட்டு தான் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நீங்கள் வந்து தொடர்ந்து முருகரை கும்பிடுங்க. மனுஷனை நம்பாதீங்க, கண்டிப்பாக கடவுளை நம்புங்க. அவர் கைவிட மாட்டார். நான் வந்து அந்த மாதிரி தான். நம்ம யாரை நம்புகிறோமோ இல்லையோ, கடவுளை நம்பி தான் வாழ்கிறேன். என் குடும்பத்தில் இருக்கிற என் புருஷன், என் பிள்ளைங்களை நம்பி தான் வாழ்கிறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.